இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வில் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சங்கீதம் 34:6 நாம் வாசிக்கின்ற போது, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீக்கி ரட்சித்தார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். யோபுவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது 29:12 நாம் வாசிக்கிறோம், முறையிடுகிற ஏழையையும் திக்கற்ற பிள்ளையையும் உதவியற்றவனையும் ரட்சித்தேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 10:14 நாம் வாசிக்கின்ற போது, ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் சகாயர் நீரே என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 10:15 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஏழைகளின் வறுமையோ அவர்களை கலங்க பண்ணும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்னும் நாம் கர்த்தருடைய வேதத்தை தேடி வாசிக்கின்ற பொழுது பிரசங்கி 9:15 சாலமோன் சொல்லுகிறார், ஏழை மனிதனை ஒருவரும் நினைக்கிறதில்லை என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த ஏழ்மையான ஜனங்கள் கொடிய இடுக்கண்களிலும் அகப்பட்டிருக்கிற காட்சிகளை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை ஏழையின் வறுமையோ அவனை கலங்க பண்ணும் என்ற வசனத்தின்படி ஏழை இன்னும் அதிகமாக ஏழ்மையான நிலைமைக்கு கடந்து செல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் நியாயமற்ற தண்டனை, பலவிதமான நோய்கள், பஞ்சம், இயற்கையின் கொடிய சீற்றங்களிலே இவர்கள் சிக்கி அநேக விசை பட்டினியாய் கிடக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேசத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது ஒருவேளை 40% மக்கள் ஒருவேளை உணவு மாத்திரம் உண்டு வாழுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஏழைகள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் அதை கேட்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அன்றாட வாழ்க்கையிலே நீ மிகவும் ஏழ்மையான ஒரு நிலைமையிலே காணப்படலாம். அல்லது உனக்குண்டான நெருக்கத்தின் மத்தியிலே, இடுக்கண் மத்தியிலே நீ மிகவும் வேதனைப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, எனக்கு நியாயம் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் கூட காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏழைகள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தரை கேட்கிறார். அதை கேட்டு அவருடைய நெருக்கத்திற்கு, இடுக்கண்களுக்கு, எல்லாவற்றிற்கும் விலக்கி அவர்களை ரட்சிக்கிறார் என்று வார்த்தை மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறது. நம்முடைய நெருக்கத்தின் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே, வேதனைகளின் மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நம்முடைய வறுமையை நீக்கி போட்டு, நம்முடைய கலக்கங்களை நீக்கி போட்டு, நம்முடைய இடுக்கனை நீக்கி போட்டு மிகுந்த ஆசீர்வாதத்தினாலே நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.